வணக்கம். நேபாளத்தில் வெடித்த கலவரத்தை போன்று இலங்கையிலும் அரசுக்கு எதிராக இளைஞர்கள் கிளர்ந்தெழும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்து நாடாளுமன்றில் நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் இலங்கையில் அரகலயவின் போது நடைபெற்ற சம்பவங்கள் போல் நாட்டை நாசமாக்கிய காட்சிகள் காண்பிக்கப்படுகின்றன. என்றாவது ஒரு நாள் மக்கள் அதற்கெதிராக திரும்பி உங்களை, அதாவது தேசிய மக்கள் சக்தியினரை தாக்குவார்கள். அக்காலம் வரும்போது உங்கள் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்களைத்தான் முதலில் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நாம் எதற்கும் தயார். இன்று இளைஞர்கள் வேலையில்லாமல் இருக்கின்றனர், பட்டதாரிகளுக்கும் வேலையில்லை. எனவே அவர்கள் கிளர்ந்தெழுவார்கள். அதற்குரிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்று தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட முன்னைநாள் ஜனாதிபதிகளுக்காக அரசாங்கம் வழங்கிய வீடுகள் திரும்ப பெறப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் குடியேற 2 ஆடம்பர வீடுகளை வழங்க நேற்று 2 தமிழ் தொழிலதிபர்கள் முன் வந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜெர்மனியில் உள்ள இலங்கை தொழில் அதிபர் ஒருவர் ராஜகிரிய பகுதியில் உள்ள தனது ஆடம்பர வீட்டை வழங்க முன் வந்துள்ளார். இதேவேளை பத்திரமுல்லையில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமை அலுவலகத்திற்கு அருகில் உள்ள ஜெயந்தி மாவத்தையில் ஒரு ஆடம்பர வீட்டை மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்க மற்றுமொரு தொழிலதிபர் உறுதியளித்துள்ளார். மேலும் கொழும்பில் ஆடம்பர வீடொன்றை வழங்க சீனா முன் வந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று மஹிந்தாவை சந்தித்த சீன தூதுவர் தேவையான அனைத்து விடயங்களையும் செய்து தருவதாக உறுதியளித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் மஹிந்த ராஜபக்ஷ போகச் சொன்னார்கள், போகின்றோம், ஆனால் அரசியலில் இருந்து போக மாட்டோம், அனுரா செய்தது சரி, நாங்கள் தான் தவறு செய்துவிட்டோம் என்று ஊடகவியலாளர்களுக்கு தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இலங்கைக்கான சீன தூதுவர் குய் ஜென் கோங்குக்கும் இடையிலான சந்திப்பொன்றும் நடைபெற்றுள்ளது. இச்சந்திப்பானது இலங்கையின் அரசியல் நிலைமை மற்றும் சர்வதேச மட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சீன தூதுவர் எதிர்காலத்தில் மற்றுமொரு உயர்மட்ட முன்னாள் அரசியல்வாதியை சந்தித்து கலந்துரையாடவும் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி குறித்து மேலும் அதிர்ச்சி தகவலாக கெகல் பத்ரபத்மே நடத்திய போதைப்பொருள் உற்பத்தி நடவடிக்கையின் தலைவராக இவர் இருந்தது மாத்திரமல்லாமல் ஆயுத கடத்தல் வலை அமைப்பின் தலைவராகவும் இந்த சம்பத் மனம்பேரி செயல்பட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கொமாண்டோ சாலிந்த என்பவருக்கு ஏகே ரக துப்பாக்கிக்குரிய தோட்டாக்களை வழங்கியதற்காக வடக்கில் பணியாற்றிய லெப்டினன்ட் கேர்னல் ஒருவர் நேற்று காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் பாலிநகர் இராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியாக பணியாற்றிய காலத்தில் விற்பனை செய்த குற்றச்சாட்டில் தற்போது இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 2 தனித்தனி சந்தர்ப்பங்களில் மொத்தம் 260 தோட்டாக்களை மொத்தம் 6,50,000 ரூபாவுக்கு விற்றுள்ளதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. 2017ஆம் ஆண்டு இது நடைபெற்றுள்ளது.
இன்டர்போல் சிவப்பு அறிவிப்பு விடுக்கப்பட்ட 15 இலங்கை பாதாள உலக உறுப்பினர்கள் ரஷ்யா, ஓமான், துபாய் மற்றும் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். அத்துரலிய ரத்தின தேரரை பிணையில் விடுவிக்க நுகேகொடை மேலதிக நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார். அத்துரலிய ரத்தின தேரர் கடந்த மாதம் 29ஆம் தேதி வழக்கறிஞர் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலையான பின்னர் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இவர் ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றத்தை புரிந்தமை தொடர்பில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2026ஆம் ஆண்டுக்காக அரச மற்றும் அரச அனுசரணை பெற்ற பாடசாலைகளைச் சேர்ந்த 44,18,404 மாணவர்களுக்கு பாடசாலை சீருடை துணிகளை மானியமாக வழங்க சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டுக்காக சீனா இலங்கைக்கு 11.82 மில்லியன் மீட்டர் சீருடை துணியை நன்கொடையாக வழங்கி 4.6 மில்லியனுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு பயன் அளித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசு அதிபர் அனுரகுமார திசநாயக்காவுக்கும் பிரதமர் செயலாளர்கள் ஆளுநர்களுக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மற்றும் அனுரகுமார திசநாயக்கா மற்றும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக பிரதானிகள் சந்தித்துள்ளனர். முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மஹிந்த யாப்பா அபேவர்த்தன 36.38 மில்லியன் ரூபாய் நிதி மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நன்றி. தமிழகம் நாமக்கல் நகரில் மிக பிரம்மாண்டமாக ஃப்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள் ஜோய் இ பைக் வாங்க நாடுங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள். குறைந்த வட்டி வீதம், பைனான்ஸ் வசதி, சுலப தவணை வசதி, ஒரு வருட சர்வீஸ் இலவசம். விரைவில் எதிர்பாருங்கள். ஜோ இ பைக்ஸுடன் மின்சாரத்தில் இயங்கும் கார், ஓட்டோ வாகனங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலக்கம் 6/1093, பரமத்தி வீதி, MS Udayamoorthy பள்ளி அருகில், போதுப்பட்டி, நாமக்கல், தமிழகம். ஸ்ரீ electric vehicles.